கிருஷ்ணகிரி அருகே உள்ள K.பூசாரிப்பட்டி கிராமங்கள்மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற 9ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழாவில் 300 எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்களில் எருதுவிடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள K.பூசாரிப்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு 9ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 300 எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருதுவிடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 120 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளருக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை K.பூசாரிப்பட்டி ஊர் கவுண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
சூப்பராக அற்புதமாக சென்று சென்று லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
அட்டை 43 கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அதிரடி நாயகன் பழைய
மாடு விழுந்துச்சு, மாடு விழுந்துச்சு, கேன்சல், கேன்சல். மாடு விழுந்துச்சு, கேன்சல். மாடு விழுந்துச்சு, கேன்சல்.